பார்த்துட்ருக்கிற சக ஆத்மாக்களுக்கு என் அன்பான வணக்கங்க. நான் ரவிசங்கர். Arindhu Unarndhu Theliga channel மூலிமா அவங்க எல்லாத்தையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி சப்ஜெக்டுக்குள்ளே போகலாங்களா? இப்போ கர்மானா அது செயல்னு அர்த்தங்க. அந்த செயலை யார் பண்ணுறா? நம்ம தான் பண்ணுறோம். அப்போ நம்ம பண்ணுற செயலோட விளைவு நல்லதாக இருந்தால் நல்ல கர்மா, கெட்டதாக இருந்தால் கெட்ட கர்மா. என்ன வெரி ஹை லெவல் இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் டீப்பாக பார்த்தோம்னா நிறைய கர்மா இருக்குங்க. அதில் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்கிறது வந்து ஒரு ஆறு வகையான கர்மாங்க. ஃபஸ்ட்டு சஞ்சித கர்மா, ரெண்டாவது பிராரப்த கர்மா, மூணாவது நித்திய கர்மா, நாலாவது ஆகாமிய கர்மா, அஞ்சாவது காமிய கர்மா, ஆறாவது நிஷ்காமிய கர்மா. இப்போ சஞ்சித கர்மா அப்படின்னா இப்போ நம்ம ஆன்மா இப்போ நம்ம ஜென்ம ஜென்மமாக பண்ணிட்டு வர்றோம் இல்லைங்களா, செயல்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்குது, அதுக்கு உண்டான விளைவுகள். அது ப்ரீவியஸ் பேர்த்தில் வந்து நம்ம நிறையா கழிச்சிருப்போம். இப்போ போக மொத்தமாக இருக்கிற அந்த பெண்டிங் கர்மா அதை வந்து சஞ்சித கர்மா அப்படின்னு சொல்கிறோம். அதிலிருந்து ஒரு பார்ட் எடுத்துகிட்டு வந்து இந்த ஜென்மத்துக்கு வந்து இதுதான், இதெல்லாம் நம்ம கழிக்கணும், டிசால்வ் பண்ணணும் அந்த கர்மாவை அப்படின்னு எடுத்துகிட்டு வர்றது கர்மா வந்து பிராரப்த கர்மாங்க. அதான் இப்போ நம்ம பிராப்தம் நல்லா இருக்குது, பிராப்தம் இல்லை அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா. அப்போ இந்த ஜென்மாவில் நம்ம எதை எதெல்லாம் சந்திக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, அனுபவித்து கழிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது வந்து பிராரப்த கர்மா அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த சஞ்சித கர்மாலையும் பிராரப்த கர்மாலையும் வந்து இப்போ இந்த ஜென்மத்தில் நமக்கு கண்ட்ரோல் இல்லைங்க. மிச்ச நாளுமே வந்து நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்குங்க. இது ஒரு அற்புதமான விஷயம். இப்போ வந்து நித்திய கர்மாவாகட்டும், ஆகாமிய கர்மா, காமிய கர்மா, நிஷ்காமிய கர்மா, இது எல்லாமே வந்து முழு சுதந்திரம் நம்ம கையில் தாங்க இருக்குது. இப்போ வந்து நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், அது என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதுல யாரோட தலையீடும் இல்லைங்க. முழுக்க முழுக்க நம்மளோட விருப்பு வெறுப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ அதில் நித்திய கர்மானா என்ன? நித்திய கர்மாங்கிறது வந்து இப்போ நம்ம உடல் மனசு நல்லா இருக்கணும், டே டு டே லைஃப் வந்து கண்டிப்பாக இதுக்கு உண்டான விஷயங்களை பண்ணணும். வந்து இப்போ உடல் நல்லா இருக்கணும்னா யோகா பண்ணுறோம், ஒரு ஜிம்முக்கு போகிறோம், உடல் பயிற்சி, வாக்கிங் போகிறோம், சைக்கிளிங் பண்ணுறோம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து நித்திய கர்மா. இப்போ மனசுக்கு பண்ணுறது வந்து மெடிடேஷன் பண்ணுறோம், மன அமைதியை வந்து நம்ம கடைப்பிடிக்கணும், அதுக்காக பண்ணுறது. அந்த செயல்கள் எல்லாம் வந்து சொல்கிறது வந்து செயல்கள் தான் வந்து நித்திய கர்மா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து கம்பல்சரியாக எல்லாருமே பண்ணணுங்க. நித்திய கர்மாங்கிறது டெய்லி பண்ணக்கூடிய விஷயங்கள், பண்ணாதான் உடம்பும் மனசும் நல்லா இருக்கும். அதை வச்சு தான் நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக வாழ முடியும். ஆகாமிய கர்மா அடுத்தது. ஆகாமிய கர்மானா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிராரப்த கர்மா, இந்த பிராப்தம்னு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து நம்ம சூழ்நிலைகளை இப்போ வரைக்கும் வாழ்க்கையில் நம்ம நிறைய சூழ்நிலைகளை சந்திச்சிருப்போம். இனியும் வந்து இந்த ஜென்மத்தில் இந்த சூழ்நிலையெல்லாம் சந்திக்கணும், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வருது இல்லைங்களா. அதை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், அதை நல்ல விதமாக எடுத்துக்கிறோமா, அதை வந்து இப்போ ஒரு விஷயமே நடக்குது, கோவப்பட்டு தூக்கி போட்டு மிதிக்கிறோமா, இல்லை வந்து கோவப்பட்டு திட்டுறோமா, இல்லை மௌனமாக இருக்கிறோமா, இல்லை வந்து புன்னகையுடன் வந்து பேசுகிறோமா, பண்பாக பேசுகிறோமா, இல்லை அவங்களுக்கு நல்லது பண்ணி கொடுக்குறோமா, இது எல்லாமே முழுக்க முழுக்க நம்ம சம்மந்தப்பட்ட சுதந்திரம் தாங்க. நமக்கு வந்து எப்படி இப்போ நடக்கணுமோ அப்படி நடக்கலாம். ஆனால் இந்த விஷயம் பண்ணுறோம் இல்லைங்களா, இப்போ இந்த ஜென்மத்தில் இப்போ நம்ம பண்ணுற விஷயங்கள் வந்து நாளைக்கு அதோட வந்து இதோட விளை விளைவு வந்து இப்போ நாளைய கர்மாவாக மாறுது. இப்போ இன்றைய ஆகாமிய கர்மாவே நாளைய பிராரப்த கர்மாவாக மாறுது. இப்போ போன ஜென்மத்தில் பண்ண நம்மளோட ஆகாமிய கர்மா தான் இப்போ வந்து பிராரப்த கர்மாவாக வந்துருக்கு. அப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ஆகாமிய கர்மா இப்போ நம்ம பண்ணுற செயல் தான் எல்லாத்துக்குமே மூலதனமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறாங்க, உன் வாழ்க்கை உன் கையில், உன் விதி உன் கையில். இப்போ சுவாமி விவேகானந்தர் வந்து என்ன சொல்கிறாருங்க, take the whole responsibility on your shoulder and write your own destiny. உன்னோட விதியை நீயே எழுது. அப்போ ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறாரு. நடந்தது நடந்துருச்சு, பாஸ்ட் is past, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அதை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், இப்போ இது முழு பொறுப்பு வந்து அந்த இதுக்கு நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், நல்ல விதமாக ஹேண்டில் பண்ணோம்னா அப்போ நல்ல கர்மா உருவாகும். அப்போ அந்த விதியே வந்து நாளைய பிராரப்தம், நாளைய பிராப்தமே இன்றைய செயல்தான் அப்படிங்கிறது தான் வந்து சுவாமி விவேகானந்தர் சொல்கிறாருங்க. அப்போ இந்த இதுதான் ஆகாமிய கர்மா. இன்னைக்கு நம்ம பண்ணுற செயல் நாளைக்கு வந்து அது வந்து ஒரு கர்மாவாக நமக்கு உருவாகுது. காமிய கர்மா அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இந்த சிருஷ்டி வந்து உடல், மனசு, உயிர் சக்தி, அந்த ஆன்மா அப்படிங்கிறதுல தான் படைக்கப்பட்டிருக்குதுங்கிறத உணர்ந்து மற்ற வந்து உயிரையும் நல்லபடியாக வாழ வைக்கணும், மற்ற குடும்பங்களும் சந்தோஷமாக வாழணும், மனதார அவங்களும் மேலே வரணும்னு வந்து மனதால் அதை நினச்சி ஒரு கடமையாக அப்படி பண்ணும்போது அது நல்ல கர்மாவாக வருதுங்க. அப்போ அதுதான் காமிய கர்மா, நல்லது. அந்த மாதிரி பண்ணும்போது அது நல்ல கர்மாவாக நமக்கு வந்து வர்றது. அதுக்கு உண்டான செயலை பண்ணுறது காமிய கர்மா.
நிஷ்காமிய கர்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஹை லெவலுங்க. அந்த பெரிய ஞானிகள், அந்த சித்தர்கள் அப்படிலாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து என்னென்னா வந்து அந்த கர்மா அத்தனையுமே டிசால்வ் பண்ணிடுவாங்க, அது வந்து நியூ நியூட்ரலைஸ் பண்ணிடுவாங்க. அதான் நல்ல கர்மா கெட்ட கர்மா எதுவுமே இருக்காது, எல்லாம் பண்ணி முடிச்சுட்டா நம்ம முக்தி அடைஞ்சிடலாம். ஆனால் அப்படி போகாமல் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு நன்றி உணர்வோட வந்து நம்ம வந்து நம்ம மற்ற ஜீவராசிகளையும் கூட்டிகிட்டு போகணும், அவங்களுக்கும் ஒரு நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒவ்வொரு செயலுமே வந்து இந்த மாதிரி பிரபஞ்சம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் வந்து இப்போ வந்து பண்ணுற செயல். அந்த மாதிரி மற்றவங்களுக்காக முழுக்க முழுக்க பண்ணுற செயல் வந்து கர்மா உருவாகாதுங்க. அதுதான் நிஷ்காமிய கர்மா. இப்போ நம்ம வந்து சராசரி மனிதர்களாக வந்து இருக்கிறவங்க இந்த ஆகாமிய கர்மாவும் காமிய கர்மாவும் வந்து ரொம்ப நம்ம நம்ம கையில் இருக்குங்க. அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி விழிப்புணர்வோடு, அதனால தான் வந்து சொல்கிறாங்க இப்போ நம்ம எதுனாலும் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். அதுக்கு ஒரு பக்குவ நிலை இருந்தால் தான் அதை ஹேண்டில் பண்ணவே முடியும். இல்லைன்னா நம்ம கோவப்பட்டு நம்ம திருப்பி திருப்பி கர்மா உருவாக்கிக்குவோம். அப்போ அந்த பண்பை, அந்த ஒரு ஒரு பண்பான ஒரு நிலைக்கு வர்றது வர்றதுங்கிறது வந்து அப்போ அதுக்கு நிறையா விஷயங்கள் நமக்கு தெரியணும், மனதால் உணரணுங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம பண்ணும்போது நம்ம செயல் நாளைக்கு நமக்கு திரும்பி வரப்போகுது அப்படிங்கிறது வந்து ஆழமாக உணரணும். அப்படி உணரும்போது வந்து நம்ம அதுக்குண்டான சில செயல்பாடுகள் நம்மளாக செய்வோங்க, நம்மளாக தேடுவோம். அப்போ அதுக்கு நிறையா யோக பயிற்சிகள் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குங்க. அதெல்லாம் போய் அந்த வழியில் போகும்போது அது முழுக்க முழுக்க வந்து நம்ம பிராரப்த கர்மாவில் வர்ற விஷயத்த வந்து பெட்டராகவும் ஹேண்டில் பண்ணுவாங்க, ஆகாமிய கர்மாவையும் வந்து கரெக்டாக வந்து பண்ணுவாங்க. அப்போ நம்ம வந்து பண்ணுனா நல்ல கர்மா உருவாகும், இல்லை எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுற செயல்கள். இதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு நிலை எலிஜிபிலிட்டி வேணும். இப்போ நம்ம சாஃப்ட்வேர் ஃபீல்டில் ஒரு வாங்க உள்ளே நுழையணுன்னா அதுக்கு ஒரு எலிஜிபிலிட்டி வேணும் இல்லைங்களா, ஸ்கில் செட் வேணும் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஸ்கில் செட். இப்போ அதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுன்னா உள்ள அந்த உள்ளே நடக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்க. அது என்னென்னு நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. பார்த்துட்டு இருந்த சக ஆத்மாக்களுக்கு என் அன்பான வணக்கங்க. நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.